செய்தி தகவல். காட்டூர் கண்டியப்பன் ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியின் சார்பில் நூத்தி எட்டு ஐயப்பன் குருசாமிகளுக்கு விருது வழங்கும் விழா. ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியும் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜமும் இணைந்து நடத்திய நூத்தி எட்டு சிறந்த மூத்த குருசாமிகளுக்கு ஐயப்ப சேவா விருது வழங்கும் விழா சென்னை கிண்டியில் நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பனுக்கு மலர் பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியின் நிறுவனர் சாமி சந்திரசேகர் அனைவரையும் வரவேற்றார். எஸ் ஏ எஸ் எஸ் மாநில செயலாளரும் மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞருமான ராஜேந்திர ராகவன், ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியின் கௌரவ தலைவர் டி எஸ் ராமையா ரெட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல திரைப்பட இயக்குநர்கள் பி வாசு, பேரரசு, திரைப்பட இசையமைப்பாளர் பரத்வாஜ், தேசிய அறங்காவலர் Durai Shankar, S A A S மாநில தலைவர் we Jayachandran, S A A S மாநில பொதுச் செயலாளர் ஜி என் ஜெயராமன் ஆகியோர் கலந்து கொண்டு நூத்தி எட்டு மூத்த ஐயப்ப குருசாமிகளுக்கு சால்வை அணிவித்து விருதுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு இறைபணி சேவா நலச்சங்க நிறுவனர் வண்டலூர் சா அருண் குருசாமி அன்னதானத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். விழாவில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்றனர். உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோ மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும் அன்னையே. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை காண வந்து போய்
இங்கே வந்திருக்கும் யாரோ அந்த பைக் ரோட்ல நிறுத்திருக்காங்க. போறதுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கு. யார் வண்டின்னு தெரியல, நம்பரும் தெரியல. யாராவது நடு ரோட்ல.
அண்டமெல்லாம் காத்தருளும் விஸ்வாசம் இன்னும் அருள் புரி. கல்முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே.
எங்க குருஜியோட அவர் கொடுத்திருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு மிக அதிகம் அன்பு.
சுவாமியே.
அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோ மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும் அன்னையே. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை காண வந்து போய்
இங்கே வந்திருக்கும் யாரும் அந்த பைக் ரோட்ல நிறுத்திருக்காங்க. போறதுக்கு வரதுக்கு இடைஞ்சலா இருக்கு. யார் வண்டியும் தெரியல, நம்பரும் தெரியல. யாராவது நடு ரோட்ல
அண்டமெல்லாம் காத்தருளும் இன்னும் அருள் புரி. கல்முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே.
எங்க குருஜியோட அவர் கொடுத்திருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு மிக அதிகம் அன்பு.
சுவாமியே.
ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த
ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோ மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும். அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை காண வந்து போய்
இங்கே வந்திருக்கும் யாரும் அந்த பைக் ரோட்ல நிறுத்திருக்காங்க, போறதுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கு. யார் வண்டி தெரியல, நம்பரும் தெரியல. யாராவது நடு ரோட்ல
அண்டமெல்லாம் காத்தருளும் இன்னும் அருள் புரி. மதுராவை ஆழ்கின்றவன் திருவேங்கடத்திலவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோ மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும். அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை காண வந்து போய்
இங்கே வந்திருக்கும் யாரும் அந்த பைக் ரோட்ல நிறுத்திருக்காங்க, போறதுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கு. யார் வண்டி தெரியல, நம்பரும் தெரியல. யாராவது நடு ரோட்ல.
அண்டமெல்லாம் காத்தருளும் இன்னும் அருள் புரி. கல் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே.
எங்க குருஜியோட அவர் கொடுத்திருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு மிக அதிகம் அன்பு.